நாளை மதுதினம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமாக உள்ள நல்லூர் பெருந்திருவிழாக்கான மணல் கோரிக்கை யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆலயங்களுக்கு முன்வைக்கப்பட்டது அந்த கோரிக்கை மருதங்கனி பிரதேச செயலாளருக்கு முன்வைக்கப்பட்ட போது பிரதேச செயலாளர்கள் அங்குள்ள சமூக மட்ட அமைப்புகள் பலவற்றோடும் தொடர்பு கொண்டு கலந்துரையாடலும் மேற்கொண்டு அதற்கான கோரிக்கையை போது அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார்கள் இருந்த போதிலும் நாகர்கோர் கோயில் மேற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு விளையாட்டுக் கழகம் அதற்குரிய அனுமதி வழங்கிய போது அதுக்குரிய கோரிக்கை வனஜீவராசிகள் ஜீவராசிகள் திரைக்களத்துக்கு முன்வைக்கப்பட்டு போது அதுக்குரிய அனுமதியை எங்களால் பெற்றுக் கொள்ள முடியாமல் இருந்தது அதனைத் தொடர்ந்தும் பிரதேச செயலாளர் சமூகமன்ற அமைப்புகளோடு நேரடியாக கலந்து கொள்ள மேற்கொண்ட போது அதற்குரிய சம்மதத்தை தெரிவிக்காத நிலையிலே தனிநபர் ஒருவர் அரசியிலிருந்து மண்ணை பெற்று அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்தார் அந்த கோரிக்கை எங்களாலேயே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற கனிய வளர் திணைக்களத்திற்கு முன்வைக்கப்பட்டது கொழும்பு தலைவிதத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது அதன்போது கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகம் அவர்களும் இது தொடர்பாக சுற்றாடல் துறை அமைச்சரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதற்குரிய வசதியை எனக்கு ஏற்படுத்த நான் அப்போது சுற்றாடல் துறை அமைச்சருக்கு இந்த விடயம் தொடர்பான பூர்ணமான தெளிவுட்டலை வழங்கியிருந்தேன் அதனைத் தொடர்ந்து கனிய வளர் திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பணிப்பாளர் நாயகம் அவர்களோடும் தொலைபேசியிலேயே உரையாடி இந்த விடயங்கள் தொடர்பாக தொழிறூட்டலை வழங்கியதன் அடிப்படையிலும் இந்த இதற்கான அனுமதி உத்தியோகபூர்வ அனுமதி கொழும்பு தலைமையிலிருந்து யாழ்ப்பாணம் கனிய வளர் திணைக்களது கிடைக்கப்பட்டதன் அடிப்படையிலே இந்த நல்லூர் பெருந்துள்ள மன விநியோகத்தை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன இருந்தாலும் அங்கு ஏற்பட்டிருக்கின்ற சில குழப்ப நிலைமை காரணமாக சமூக அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள் கரியவள திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ அனுமதியின் பிரகாரம் இந்த மணல் விநியோகம் மேற்கொள்ளப்படுகின்றது பத்து நாட்களுக்குள் இந்த மணல் விநியோகத்தை மேற்கொள்ளுமாறு அறிவுதல் வழங்கப்பட்ட போதிலும் நேற்றைய தினம் அங்கு கூடியிருந்த பல்வேறு சமூக மட்ட அமைப்புகளும் இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள் இருந்தபோதிலும் நாங்கள் இம்முறை மாநகர சபைக்கு அறிவித்திருக்கின்றோம் இந்த இம்முறைக்கு மணல் கிடைக்கப்பட்டால் அந்த மணலே தொடர்ந்தும் அடுத்த திருவிழாக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே அதனை பாதுகாத்து நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் மாநகர சபையினுடைய ஆணையாளருக்கு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம் நல்லூர் கோவில் எதிர்வாரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்க இருக்கின்றது அதற்கான மணல் விநியோகத்துக்கான கோரிக்கை மாவட்ட செயலகத்தால் மருதங்கனி பிரதேச செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது இரண்டு மாதங்களுக்கு முதல் அதன் அடிப்படையில் அங்கே இருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகளிடம் அது தொடர்பாக சம்மதம் கேட்டு கிராம சேவையாளர்கள் மூலமாக என்னால் கோரிக்கை விடுக்கப்பட்டது ஆனால் அந்த கோரிக்கைக்கு சமூக மட்ட அமைப்புகள் தங்களுடைய சம்மதத்தினை தெரிவிக்கவில்லை இருந்தும் பின்னர் சமூக மட்ட அமைப்புகளையும் அழைத்து கிராம சேவையாளர்கள் அழைத்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தேன் எனது அலுவலகத்தில் அந்த கூட்டத்தின் பொழுது நாகர்கோயில் மேற்கை சேர்ந்த ஆர்டிஎஸ் தலைவர் செயலாளர் பொருளாக ஆகியோர் தங்களுக்கு சம்மதம் வழங்க மணல் வழங்க சம்மதம் தெரிவிப்பதாக கிராம சேவையர் கூறியதற்கு நாங்கள் நாகர்கோவில் நாகேஸ்வர விளையாட்டுக் கழகத்தினை சேர்ந்த மைதானத்திலிருந்து மணல் எடுப்பதற்குரிய ஆயத்தங்கள் செய்யப்பட்டது இருந்தாலும் வனஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய அனுமதி கிடைக்கப்படாததனால் அது பின்னர் கைவிடப்பட்டு ஆரம்பத்திலே அம்பன் கிழக்கு பகுதியிலே நாங்கள் மணல் விநியோகம் செய்து கொண்டிருந்தோம் அந்த பகுதியிலே ஏனைய தலைக்கழகங்களுடைய அனுமதி இருந்த பகுதியிலே விசேட அனுமதிக்கான சிபாரசு ஒரு தனிநபருக்கு என்னால் வழங்கப்பட்டு அதன் மூலமாக அதற்குரிய அனுமதியும் பெறப்பட்டு தற்பொழுது மணல் விநியோகம் நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றது நேற்றைய தினம் அங்கு அம்பன் மேற்கு மற்றும் அம்மன் கிழக்கு பிரதேச மக்களாலும் நடக்கப்பட்ட ஆட்பாட்டத்தினாலே சிறிது தடைப்பாட்டில் இருந்தது இருந்தாலும் இன்றைய தினம் அதற்கு அந்த மணல் விநியோகம் நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவை முன்னிட்டான ஏற்பாடுகளில் மாநகர சபை ஆலயம் முன்னெடுக்கப்படுகின்ற புற நடவடிக்கைகளில் ஆலய வீதியை சுற்றி பரவுவதற்கான மணல் தொடர்பான கோரிக்கை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னரே உரிய முறைப்படி மாவட்ட செயலாளர்களாக மததங்கணி பிரதேச செயலாளருக்கு முன்னளிக்கப்படுகின்றது இந்த மணல் பரவுவதன் தேவைப்பாடு மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது அங்கே நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி வருகின்ற பக்தர்களுக்கு வசதியை ஏற்படுத்தும் நோக்கில் மிக நீண்ட காலமாகவே சபை இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றது தற்போது அந்த மணல் விநியோகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இடையூறானது நமது வருடாந்த வளமையான புறையை பாடல்கள் தொடர்பான நடைமுறையில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது இது இது தொடர்பாக மாவட்ட செயலாளரிடம் நான் இன்றைய தினம் கலந்துரையாடி இருக்கிறேன் இந்த விடயத்திலே மண மணலை பெற்று உரிய நேரத்தில் கிடைக்க கிடைக்கப்பெறுவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதுடன் ஏற்கனவே மாவட்ட செயலாளர்னால் எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டதாக வழங்கப்படுகின்ற மலர்களை மணலை எதிர்வரும் காலங்களிலும் கிரமமாக பேருமாறு வைக்கப்பட்ட கோரிக்கையும் சபை நகர் அமர்விலே பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்க முன்னிலைப்படுத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்